அடுத்ததாக அடுத்த கேள்வி என்னன்னு கேட்டா, ஒரு சகோதரர் கேட்கிறார், எனக்கு தொழுகையில் அதிகமாக கொட்டாவி வருகிறது, அருகில் உள்ளவர் என்னிடம் அதிகமாக கொட்டாவி விடுகிறீர்கள், இது மார்க்கத்தில் கூடாது என்கிறார், விவரிக்கவும். பெரம்பூர்ல இருந்து அன்சாரிங்கிறவர் கேட்டிருக்கிறார். இதுவும் நீண்ட காலத்துக்கு முன்பு கேட்ட கேள்விதான். அதாவது கொட்டாவியை பொறுத்த வரைக்கும் மார்க்கத்தில் அது வந்து கெட்டதாக சொல்லப்பட்டு இருக்கிறது, உண்மைதான் அது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இன்னல்லாஹ யுஹிப்புல் அத்தாச, அதாவது தும்மல் போடுவதை அல்லாஹ் விரும்புகிறான். வ யக்ரஹு தசாவுப, கொட்டாவி அல்லாஹ் வெறுக்கிறான். கொட்டாவி விடுவதை என்பது அல்லாஹ் வெறுக்கிறான். தும்மல் போட்டதை என்ன செய்யறான், அல்லாஹ் வந்து விரும்புறான். அதனால தும்மல் போட்டோன்னு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்ல சொல்லுது. நம்ம இறகமுக்குள்ளான்னு அவனுக்கு சொல்றதெல்லாம் காரணம் என்ன, அது அல்லாஹ்வுக்கு ஒரு விருப்பமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி தும்மலுக்கு வந்திருக்குது. அதை கொட்டாயை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அம்ம தசாவுபு ஃபைன்னமாஹுவ மின ஷைத்தான், கொட்டாவி என்பது ஷைத்தான் உள்ளது. பொல் எருது மஸ்ததா, முடிஞ்ச அளவுக்கு அதை தடுக்கட்டும். கொட்டாவி வந்துச்சுன்னு சொன்னா அதை விடாமல் என்ன செய்யணும், அடக்கி கொள்ளட்டும். அது அப்படி செய்யாம ஹொய்தா கால ஹா ஹாட்டு வாயை குழந்தான்னு சொன்னா லஹிக்க மின்ஹு ஷைத்தான், ஷைத்தான் அவனை பார்த்து சிரிக்கிறான், சந்தோஷப்படுறான், நம்ம வழிக்கு வந்துட்டான் இவன் அப்படின்னு சொல்லி ஷைத்தான் வந்து சிரிக்கிறானா, சிரிக்கிறான்னா மகிழ்ச்சி அடைகிறான் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸ் புகாரியில 6223வது ஹதீஸ்ல இருக்கிறது. அதே மாதிரி வந்து அப்புறம் கொட்டாய் வந்தா என்ன செய்யணும்னு கூட ரசூலுல்லாஹ் சொல்லும் போது, இதா தசாவப அகதுக்கும், உங்கள ஒருத்தர் கொட்டாய் வரும்னு சொன்னா ஃபல் யும்சிக்கு பி எதிகி அலாபிஹி, கையை வாயில வைத்து என்ன செய்யட்டும், தடுத்து கொள்ளட்டும். இப்ப என்ன சைத்தான எது கொள்ள, இல்லாட்டி சைத்தான் உள்ள நுழைஞ்சிருவாங்கிற ஒரு ஆன்மீக கருத்தையும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கையை வச்சு நம்ம தடுக்கணும்னு சொல்லி. அதே மாதிரி வந்து தொழுகையில இருக்கும்போது இப்படி வந்தா என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதா தசாவப அகதுக்கும் பி சலாத்தி, தொழுகையில இருக்கும்போது உங்கள ஒருத்தர் கொட்டாய் வரும்னு சொன்னா பொல் எக்கலி மஸ்ததா, அப்போ கூட முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்படுத்திக்கிறங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. கொட்டாவி என்பது வந்து நல்லது இல்லை, அது வந்துச்சுன்னு சொன்னா அடக்கத்தான் செய்யணும். இதுல இது மார்க்கத்துல சொல்ல விஷயம். ஆனால் இப்ப விஞ்ஞானத்துல என்ன செய்யறாங்கன்னா ஆய்வு பண்ணி பார்க்கிற போது இந்த கொட்டாவியுடைய ஆய்வு மட்டும் முடிவுக்கு வரவே மாட்டேங்குது. ஏன் கொட்டாவி வருதுங்கிறதுக்கு என்னத்துக்கு ஆராய்ச்சி இல்லாம தும்மல் கூட ஆராய்ச்சி பண்ணிட்டாங்க. தும்மல் போடும்போது ஒரு மைக்ரோ செகண்ட் அதுக்கு இதய துடிப்பு நின்றுட்டு வருது. அப்ப அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறது மேட்ச் ஆகுது. அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறது என்ன, போன வருஷம் திரும்பி வருதுல, அப்படிங்கிற மாதிரி. ஆனா அந்த கொட்டாவியை பொறுத்த வரைக்கும் ஆய்வு பண்ணி பண்ணி பாக்குறாங்க, எதனால வருதுன்றதுக்கு வந்து அதுக்கு சொல்ல முடியல. ஆளாளுக்கு ஒண்ணு சொல்றாங்க. கொட்டாவிங்கிறது வந்து மூளை சூடாகி போயிருது, அது குளிர செய்வதற்காக வேண்டி நல்லா மூச்சு இழுக்கும் போது அது மூளை சூடை மாத்திரும் அப்படிங்கிறாங்க. உங்க திங்கிற உணவுனால கொட்டாய் வருதுங்கிறான் ஒருத்தன் காரணம் சொல்றான். இன்னொருத்தன் என்ன செய்யறான்னு கேட்டா போதுமான தூக்கம் இல்லாட்டி வருது அப்படின்னு சொல்றான். லேட் நைட்ல தூங்குறதுனால வந்து கொட்டாய் வருது இப்படின்னு பல காரணங்களை சொல்றான். சாப்பிட்ற உணவுகள் வந்து அது கூட கொட்டாவியை தீர்மானிக்கும் இப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அது கொட்டாவிக்கு காரணம் வரல. ஆனா ஒன்னே ஒண்ணு இருக்கு, என்னன்னு கேட்டா இந்த கொட்டாவியை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த தொத்து நோயின்னு சொல்லுவாங்கல்ல, நோயில இருக்கிற மாதிரி இது தொற்று வினை. நீங்க கொட்டாய் விடுற பார்த்தா அப்படியே எல்லாருக்கும் வரும். சபையில வச்சுட்டு கொட்டாய் விட்டீங்கன்னு சொன்னா அதை பாக்குறவனுக்கெல்லாம் என்ன செய்ய வரும். இந்த கொட்டாவியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு சங்கிலி தொடரா வரும். கொட்டாவி வரும்போது நம்ம கொட்டாவி விட்டோம்னு வைங்களேன், அதோட அடங்கிருமாண்டா மறுபடி ஒண்ணும் மறுபடி ஒண்ணு மறுபடி ஒண்ணு நம்ம பார்க்கும். அந்த கொட்டாவி என்பது ஒரு பலவீனத்தின் வெளிப்பாடாக இருந்தாலும் அது அதை அடக்கலைன்னு சொன்னா அது தொடரும், நமக்கே தொடரும். தொடரும் என்ன ஆகும்னு கேட்டா அப்படியே சோம்பல் அதிகரிக்கும், நமக்கு தூக்கம் வரும், ஒரு ஈடுபாடு குறைஞ்சு போயிடும். அந்த மாதிரிலாம் நடப்பதை நம்ம கண்ணால பார்க்கிறோம். அந்த கொட்டாவி என்று நீ விடும்போது இருக்கிற நல்லா சுறுசுறுப்பா இருக்கிறோம் அப்படி என்ன செய்யும், அது எதனால வருதுன்னு தெரிய முடியல, அப்படிதான் வருதுங்கிறான். தொற்று வினைங்கிறான். இது இந்த வினையின் தான் இந்த செயல் வந்து தொற்றி கொண்டே இருக்கும். ஒருத்தர் சிரிச்சா எல்லாரும் சிரிப்பாங்கல்ல, அந்த மாதிரி கொட்டாவி என்பது எப்படின்னு கேட்டா ஒருத்தர் சபையில வச்சு கொட்டாவி விட்டாருன்னு சொன்னா இருக்கிற பாக்குற 50 பேருக்கு என்ன செய்யும், ஒவ்வொருத்தருக்கா அந்த கொட்டாவி விடணுங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அப்படியான ஒரு இதா இருக்கிறதுனால ரசூல்லா வந்து சைத்தான் வேலை நல்லா ஆக்டிவா இருக்கிறத கெடுத்துறதுல, அதுக்காக வேண்டிய ரசூல்லா தடுத்திருக்கிறாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு தான் எல்லாமே. அது ஹதீஸ்ல என்ன வருதுன்னு கேட்டா பொல்லியக்களி மஸ்ததா, இயன்ற அளவுக்கு தடுக்கட்டும், அதை மீறி வந்தா குற்றவாளி குற்றம் கிடையாது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு கொட்டாய் வந்துச்சுன்னு சொன்னா வராத அளவுக்கு என்ன செய்யணும், வச்சுட்டு அமைக்கி அதை வர விடாம ஆக்கிருங்க. அப்படி மீறி உங்களுக்கு அதுக்கு தாண்டி கொட்டாய் வந்துருச்சுன்னு சொன்னா அதுக்காக வேண்டி என்ன செய்ய வேண்டியதில்லை, நம்ம இது பண்ணிக்கிற வேண்டும், உறுத்தல் வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம தடுக்கிற அளவுக்கு தடுத்துட்டோம். அதுக்கு மேல வந்து அல்லாஹ் வந்து வர வச்சுட்டான்னு சொன்னா நமக்கு குற்றம் வராது அப்படின்னு நினைக்கணும்.